ஒரு பொம்மை முதலமைச்சர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தால் 52 குழு போட்டும் எந்த திட்டமும் நிறைவேறாமல் வீணாக 3 ஆண்டுகள் கழிந்ததுதான் மிச்சம் என எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதற்கு ஸ்டாலினும் காட்டமாக பதிலடி கொடுத்திருக்கிறார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதி அ.தி.மு.க வேட்பாளர் ஜி.வி. கஜேந்திரனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தி.மு.க அரசையும் முதலமைச்சர் ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் பேசியபோது, ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்தார். ஒரு திட்டத்தை அறிவித்தவுடன் அதற்கு ஒரு பெயரை வைத்து விடுவார். உடனே அதற்கு ஒரு குழு போட்டு விடுவார். அப்படி 52 குழுக்களை போட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவிலேயே ஸ்டாலின் அரசாங்கம் தான். இதனால் இது திராவிட மாடல் ஆட்சி அல்ல, குழு அரசாங்கம் என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். மேலும் அந்த குழு போட்டால் அத்தோடு முடிந்து போய்விடும். அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டு விடுவார்கள். இப்படி 52 குழுக்கள் போட்டீர்களே, அந்த குழுக்களின் பணி என்ன என்று நாங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டோம். இதுவரைக்கும் வெள்ளை அறிக்கை கிடைக்கவில்லை. இந்த குழு என்ன செய்கிறது என்றே தெரியவில்லை. ஆக ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தால் குழு போட்டு எந்த திட்டமும் நிறைவேறாமல் வீணாக 3 ஆண்டுகள் கழிந்ததுதான் மிச்சம். அதே போல எல்லா துறைகளிலும் ஊழல், ஊழலற்ற துறையே கிடையாது. ஊழலுக்கு சொந்தமான கட்சி திமுக என கடுமையாக விமர்சித்தார். அதனைத் தொடர்ந்து எங்கள் ஆட்சியில் விவசாயிகள் செழிப்போடு இருந்தார்கள். 2 முறை தொடக்க வேளாண்மை வங்கியில் பெற்ற கடனை தள்ளுபடி செய்தோம். 2017ஆம் ஆண்டு வறட்சி இருந்த போதும் பயிர்களுக்கு நிவாரணம் கொடுத்தோம். 2021ஆம் ஆண்டில் 12,510 கோடி ரூபாய் வேளாண் கடனை தள்ளுபடி செய்தோம். விவசாயிகளுக்கு விவசாய பொருட்களை வாங்க மானியம் கொடுத்து விவசாயத்தை அதிகரித்து விருது பெற்றோம். திமுக ஆட்சியில் ஏதாவது விருதுகளை வாங்கினீர்களா என கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் தேனி மற்றும் திண்டுக்கல் தொகுதிகளின் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமிக்கு காட்டமாக பதில் கொடுத்திருக்கிறார். இதுகுறித்து ஸ்டாலின் பேசியபோது, மக்களுக்கு நான் செய்ய நினைத்த எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேனா என்றால் இல்லை, இன்னும் பல ஏராளமான வளர்ச்சி திட்டங்களை தீட்ட வேண்டும். அதற்கு நம்மிடம் உடன்பாடான ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டை மதிக்கிற ஒன்றிய அரசு அமைய வேண்டும். ஒன்றிய அரசின் கூட்டணியில் நாம் எப்போவெல்லாம் இருந்திருக்கிறோமோ அப்போவெல்லாம் தமிழ்நாட்டிற்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்றிய அரசுடன் கூட்டணி இருந்தால் நாமோ மாநில நலனுக்காக அதை பயன்படுத்துவோம். இதுவே அதிமுக ஒன்றிய அரசுடன் கூட்டணி இருந்தால் சுயநலத்திற்காக பயன்படுத்துவார்கள். அவர்கள் இரண்டே விஷயத்தை மட்டுமே ஒன்றிய அரசிடம் கேட்பார்கள். ஒன்று, மாநிலத்தில் திமுக ஆட்சி இருந்தால் அதை கலைக்கச் சொல்லுவார்கள். இல்லை என்றால் தங்கள் மீதான ஊழல் வழக்குகளை வாபஸ் வாங்க சொல்லுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் நம்மை பார்த்து கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கிறது? அரசியல் அமாவாசை எடப்பாடி பழனிசாமி ஏன் உளறிக் கொண்டிருக்கிறார் என கடுமையாக விமர்சித்தார். மேலும் விவசாயிகளின் கஷ்டத்தை பற்றி ஸ்டாலினும் உதயநிதியும் பேசவில்லை என நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. விவசாயிகள் உங்கள் ஆட்சியில் இருந்ததைப் போல கஷ்டத்தில் இருந்தால்தானே அவர்களுடைய கஷ்டத்தை பற்றி பேசுவார்கள். கழக ஆட்சியில் விவசாயிகள் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பழனிசாமிக்கு உண்மையிலேயே விவசாயிகள் மீது அவ்வளவு அக்கறை இருந்தால் இப்போது ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஏன் பேசவில்லை? அவர்களுக்காக ஏன் கண்ணீர் வடிக்கவில்லை? மோடியை ஏன் விமர்சிக்கவில்லை? 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடிய விவசாயிகளை எதிரி நாட்டு பயங்கரவாதிகளைப் போல மோடி அரசு பழிவாங்கிய போது இந்த பச்சை பொய் பழனிசாமி எங்கே போனார்? எங்கள் ஆட்சியில்தான் வேளாண் துறைக்கென தனி பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறோம். 3 ஆண்டுகளில் 2 லட்சம் மின் இணைப்புகளை கொடுத்திருக்கிறோம். நீங்கள் கஜானாவை தூர்வாரினீர்கள், நாங்கள் கால்வாயை தூர்வாரி காவிரி நீரை கடைமடை வரைக்கும் கொண்டு சேர்த்தோம். எங்கள் ஆட்சியில் மண்ணும் செழிக்கிறது, மக்களும் செழிக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று பதில் கொடுத்திருக்கிறார்.